Tamil Reports நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் தாமஸ் பிராங்கோ அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், பட்ஜெட் கூட்டத்தொடர் Nirmala Sitharaman அவர்கள் எக்கனாமிக் சர்வேயை சமர்ப்பிச்சிட்டாங்க. அது ஒரு முக்கியமான செய்தி. இன்னொரு புறம் நீட் தேர்வு குறித்து ஒரு பெரிய செய்தி போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கன்வர் யாத்திரையை தடை செஞ்சிருக்குது, இன்டரிம் ஸ்டே கொடுத்துருக்குறாங்க உச்ச நீதிமன்றம். பட்ஜெட் பத்தி பட்ஜெட் தோழர், அந்த எக்கனாமிக் சர்வே நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
முதல்ல இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் என்பது முதல் பட்ஜெட் கூட்டத்தொடர். ஏற்கனவே நடந்த தொடரை பொறுத்தவரையில அது வந்து எல்லாரும் பொறுப்பேற்பதற்கும் அது பிறகு ஒரு குடியரசுத் தலைவருடைய உரைக்கு பதில் சொல்றதோட முடிஞ்சு போச்சு.
குடியரசு.
இந்த தொடரில் தான் உண்மையிலேயே விவாதங்கள் நடத்த வேண்டியது இருக்குது. இப்போ எதிர்கட்சிகள் இப்போ எண்ணிக்கை கூடுதலாக இருக்கு, வலுவாக இருக்கு.
ம்
நேற்று நடந்த கூட்டத்துல பாராளுமன்றத்துல எல்லாரும் ஒத்துழைக்கணும், எல்லா விஷயத்தையும் நாங்க வந்து கலந்து பேசுவதற்கு தயார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே கூட்டத்திலேயே பீகார்ல உள்ளவங்க எங்களுக்கு தனி அந்தஸ்து தரணும், இல்லைனாக்கி எங்களுக்கு கூடுதலான நிதி ஒதுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ம்
ஜனதாதள் யுனைடெட் வந்து அவங்களுடைய கூட்டணி கட்சி.
ம்
அப்போ ஒரு மாநிலத்துக்கு மட்டும் கூடுதல் கேட்டாச்சுன்னாக்கி மற்றவங்க என்ன செய்வாங்கன்னு கேள்வி வருது.
ஆமா.
தமிழக முதல்வர் நேற்று ஏற்கனவே அவர் ஒரு கோரிக்கை பட்டியல் தமிழகத்துக்கு தேவையானது என்னன்றதை கொடுத்திருக்கிறார். இந்த காலகட்டத்துல தான் நிறைய பிரச்சனைகள் எழும்பி இருக்குது. நீட் தேர்வு, அதே மாதிரி நெட்டு கேன்சல் பண்ணது, அடுத்து அந்த யூபிஎஸ்சியினுடைய சேர்மன் 5 வருஷம் அவருக்கு இன்னும் சர்வீஸ் இருக்குது, ஆனால் ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு.
ம் ரிசைன் பண்ண.
ராஜினாமா கடிதம் கொடுத்து ஒரு மாசத்துக்கு முன்னாலே கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் பத்திரிகையில சொன்ன பிறகுதான் தெரியுது.
ம்
அப்போ அதுல யூபிஎஸ்சி வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கிறதுலயே நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கிறதுன்றதும், ஒரு அம்மா ஏற்கனவே கொடுத்த சர்டிபிகேட்டு தப்புன்னும் அந்த அம்மாவனுடைய குடும்பமே பிரச்சனைகள் உருவாக்குதுன்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ம் ம்
நீட் வந்து குறிப்பாக எதிர்கால குழந்தைகளுடைய ஒரு பெரிய சவாலை கொடுத்துட்டு இருக்கு.
ம்
பொண்ணை பத்திரிகையில பாத்தீங்கன்னு சொன்னா குஜராத்ல ஒரு குழந்தை ஃபெயில் ஆயிருக்குது +2ல, ஆனா நீட்ல பாஸ் ஆயிருக்கு.
ஆமா. 700க்கு மேல மார்க் வாங்கிருக்கு.
ஆமா, அது எப்படி சாத்தியப்படும்?
ம்
எப்படி இப்போ ஒரு சில இடங்கள்ல மட்டும் நிறைய பேருக்கு வந்து மார்க் அதிகமாக கிடைக்குது. டெய்லி ஆட்கள் கைது செய்துட்டு இருக்காங்க. இப்போ முதல்ல பீகார்ல தான் இந்த ஊழல் ஆரம்பிச்சுன்னாங்க, ராஜஸ்தான்னாங்க, இப்போ வந்து இதுக்கு மையமாக இருக்கிறதே குஜராத் தான் சொல்லி வருது. இப்போ இதெல்லாம் இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல கட்டாயமாக பேசப்படும். ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்கள் ஒரு உறுதி கொடுத்திருக்கிறாரு இளைஞர்களுக்கு, நான் இந்த பிரச்சனையை உங்களுக்காக கட்டாயமாக எடுத்து பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டில இருந்தும் பாண்டிச்சேரியில இருந்தும் போயிருக்கக்கூடிய 40 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதுல கட்டாயமாக குரல் எழுப்புவார்கள். ஸோ அதனால அது ஒரு முக்கிய விஷயமாக பேசப்படக்கூடிய விஷயமா கட்டாயம் இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன். அதே மாதிரி விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம். இந்த வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றி நிறைய பிரச்சனைகள் வருது. அது எக்கனாமிக் சர்வே பற்றி பேசும்போது நான் சொல்றேன். அப்போ இந்த கூட்டத்தொடர் வந்து கொஞ்சம் பெரிய பிரச்சனைகளோடு இருக்கும். அதுல எதிர்கட்சிகளை உண்மையிலே பேச விட போறாங்களா, இல்ல மைக் ஆஃப் பண்ண போறாரா? ஏற்கனவே முதல் கூட்டத்தொடர்லயே பார்த்தோம், எதிர்கட்சி தலைவர்கள் முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கும்போது சபாநாயகர் மைக்கை ஆஃப் பண்ணிடுறது. அதே மாதிரி ராகுல் காந்தி வந்து பேசின விஷயங்களை குறிப்பிலிருந்து, அவை குறிப்பிலிருந்தே நீக்கிறது. இது வந்து ஜனநாயகத்துக்கு முரண்பாடானது. அது வந்து ஒரு ஜனநாயக கோட்பாடை தூக்கி எறியக்கூடிய ஒரு பிரச்சனையாகத்தான் நம்ம பார்க்க வேண்டியது. அப்போ இவங்க ஒரு பக்கத்துல எல்லாத்தையும் நாங்க பேசுறதுக்கு தயாருன்னு சொல்றதும், இன்னொரு பக்கத்துல பேச விடாமல் தடுப்பதும் என்பது ஒரு கவலைக்குரிய விஷயமாக பார்க்கிறேன். இப்போ ரொம்ப வேகமாக இந்த எக்கனாமிக் சர்வே பொருளாதார அறிக்கையை பார்த்தேன். பொருளாதார அறிக்கை என்ன சொல்லுது? நாங்க வந்து வேலை வாய்ப்புக்கு மிக முக்கியத்துவம் கொடுப்போம், விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், தொழில்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல அவங்க உள்ள போய் படிக்கும்போது ரொம்ப சிக்கலான விஷயங்கள் இருக்கு. அவங்க கணக்குப்படியே 56.5 கோடி இளைஞர்கள் வேலைக்கு தகுதியுடையவர்களாக இருக்காங்க. அதுல 65% பேர் 35 வயசுக்கு கீழே உள்ளவங்க. அதுதான் உண்மையான வேலை பார்க்கக்கூடிய ஏஜ், ஃபிட் அண்ட் ப்ராப்பரா இருக்கக்கூடிய டைம். ஆனா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த இளைஞர்கள்ல 51% பேர் தான் வேலை செய்வதற்கு தகுதி உள்ளவர்கள்னு சொல்றாங்க.
அப்போ அது எங்க கோளாறு? நாம் அவங்களுக்கு என்ன கல்வியை கொடுத்திருக்கிறோம், என்ன பயிற்சிகளை கொடுத்திருக்கிறோம், அவங்களோட திறன் வளர்ப்பதற்காக என்ன செய்திருக்கிறோம்?
பயிற்சி,
கடந்த 10 வருஷத்துல இது ரொம்ப கூடி இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனால் யதார்த்தத்துல கடந்த 10 வருடங்கள்ல ஸ்கில் டெவலப்மெண்ட் பேர்ல நடக்கக்கூடிய பயிற்சிகள் வந்து உண்மையிலேயே ஸ்கில் டெவலப் ஆகல அப்படின்றத நான் கண்கூடாக இங்க தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய பயிற்சி மையங்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இது ஒரு முக்கியமான பிரச்சனை. ரெண்டாவது, இவங்க வந்து ஒரு பெரிய பொய்ய சொல்றாங்க, அப்பட்டமான பொய். நீங்க ஏற்கனவே பார்த்திருக்கிறீங்க, இந்தியாவில் உள்ள பணக்காரர்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் உள்ள இடைவெளி,
இடைவெளி,
இன்கம் இன்இக்வாலிட்டி. இதை பற்றி ஆக்ஸ்ஃபார்ம் ரிப்போர்ட் இருக்கு, வேர்ல்டு இன்இக்வாலிட்டி லேப்னுடைய ரிப்போர்ட் இருக்கு. ஆனா இந்த எக்கனாமிக் சர்வேல என்ன சொல்றாங்கன்னா, 1% பேரிடமிருந்து ஒரு 6.6ல இருந்து 7% சொத்து இருக்கிறது, 10% 1/3 பகுதி சொத்து இருக்கிறது. தலைகீழ சொல்றாங்க. 10% பேர்ல 3ல் 2 மடங்கு சொத்து இருக்குதுன்றதான் மற்ற எல்லா அறிக்கைகளும் சொல்லக்கூடியது. இப்ப நீங்க பிரச்சனையே என்னன்னு ஏத்துக்கிடலைன்னு சொன்னா பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண முடியும்? இந்த தவறு இருக்குதுன்றது சொன்னாதானே அந்த தவறை திருத்திட்டு அதை எப்படி திருத்துறதுன்றதுக்கு வழி வர முடியும்.
கண்டிப்பா.
நீங்க சொல்றதே பொய்யா சொல்றீங்க. அப்படி செய்யும் போது இது எப்படி சாத்தியமாகும் என்று ஒரு மிகப்பெரிய கேள்வி வரும். அதே மாதிரி வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 45% பேர் விவசாயத்திலும், 11.4 பேர் சிறு தொழில்களிலும், 28.9% பேர் சேவை துறையிலும், 13% பேர் கட்டிட தொழிலிலும் ஈடுபட்டிருக்கிறதாக அவங்க சொல்றாங்க. இந்தியாவில் காலங்காலமாக கூடுதல் வேலை வாய்ப்பை கொடுப்பது என்பது விவசாயத்துறை. இது சமீப காலம் வரை 55% இருந்தது. இப்ப எப்படி திடீர்னு 45% ஆச்சு? அப்ப அதை சரி செய்யறதுக்கு நீங்க என்ன முயற்சி செய்ய போறீங்க? இந்த சர்வேலயே சொல்லியிருக்கிறாங்க.
இதே மோடி அவர்கள் தான் இதே மோடி அவர்கள் தான் நான் ஆட்சிக்கு வந்துட்டா விவசாயிகளுடைய வாழ்க்கை வந்து தலைகீழா மாறிடும் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, இரட்டிப்பாகும்னு சொன்னாரு. 2024க்குள் விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாகும்னு சொன்னாங்க. ஆனா குறைஞ்சிருக்குதுன்றதுதான் உண்மையான சர்வே ரிப்போர்ட் சொல்லுது. அப்போ இந்த விவசாயத்தை முன்னேற்றுவதற்காக என்ன செய்வது அப்படின்னும் போது விவசாயிகள் கேட்கறது என்ன? எங்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு முறை கடன் தள்ளுபடி செய்யுங்கள், அவங்க கேட்கறதுல நியாயம் இருக்கு. ஏன்னா நாம பெருமுதலாளிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்யறதுன்னு எத்தனை லட்சம் கோடி,
26 லட்சம் கோடி வரைக்கும் பண்ணிருக்கோம்.
கடந்த 10 வருஷத்துல மட்டும் 15.3 லட்சம் கோடி தள்ளுபடி செய்திருக்காங்க.
ம்.
அப்போ சாதாரண விவசாயிகளுக்கு, சிறு விவசாயிகளுக்கு, எல்லா விவசாயிகளுக்கும் தள்ளுபடி செய்ய வேண்டாம்.
ம்.
2 லட்சத்துக்கு குறைவாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய சிறு விவசாயிகள் பாதிக்கப்பட்டது, வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டவர்கள், வறட்சியினால பாதிக்கப்பட்டவர்கள், சந்தைக்கு வரும்போது விலை இல்லாம போனதுனால நம்ம இங்க பாக்குறோம், தக்காளி சீசன் வந்தாச்சுன்னா தூர போடுறது, கத்தரி, வெண்டைக்காய், இது எல்லாமே பாதிக்கக்கூடியது.
ம். ம்.
அந்த கூடுதல் உற்பத்தி ஆகக்கூடிய நேரத்துல விற்பனை சந்தையில விலை கிடைக்கல, அரசு அதை வாங்கிக்கிறதும் இல்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது அதுக்கு என்ன செய்யறதுன்றதை பற்றி ஒரு திட்டமிடுதலே இல்லை.
ம்.
ரெண்டாவது, விவசாயிகள் இத்தனை வருஷமா கேட்கறது என்ன? சுவாமிநாதன் கமிட்டி சொன்ன குறைந்தபட்ச விலை நிர்ணயம்
ம்.
C2+15 formula, உற்பத்தி செலவோட 50% கூடுதலாக நீங்க விலை நிர்ணயம் செய்யணும்னு சொல்லி, அது இன்னைக்கும் நடக்கலையே.
ம்.
அதை பற்றி இந்த அறிக்கை பேச மாட்டேன்னதே.
ம்.
அது வந்து மீண்டும் நான் சொல்றேன், நீங்க யதார்த்தத்தை ஒத்துக்கொள்ளாமல், பிரச்சனை என்னன்றதை புரிந்து கொள்ளாமல் திட்டம் வகுத்தீங்கன்னு சொன்னா அந்த திட்டம் மீண்டும் தோல்வியடையத்தான் செய்யும்.
ம்.
இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க பாக்குறேன், MSME, சிறு குறு தொழில்கள், ஒரு காலகட்டத்துல அதுதான் கூடுதல் வேலை வாய்ப்பை கொடுத்து கொண்டிருந்தது.
ம். ஆமா.
அது இன்னைக்கு 11.4% குறைஞ்சிருக்கு. ஒரு காலகட்டத்துல 30%, 35% கூட வேலை வாய்ப்பு வந்தது இந்த தொழில்கள்ல இருந்து வந்தது. இது பணமதிப்பு நீக்கத்தினோட பெரிய பாதிப்புக்குள்ளாச்சு.
ம்.
அப்புறம் GST கொண்டு வந்ததும் இன்னும் பாதிப்புக்குள்ளாச்சு. அப்புறம் கோவிட் வந்தது, இன்னும் பாதிப்புக்குள்ளாச்சு.
ம்.
அது இன்னும் மீண்டு வரல. ஆனா இந்த அறிக்கையில சொல்லியிருக்கக்கூடிய இன்னொரு அப்பட்டமான பொய், MSC இந்த சிறு குறு தொழில்களுக்கு பிரச்சனைக்கு காரணம் வராக்கடன் கூடுனது அப்படின்னு சொல்லி நான் ஏராளமான புள்ளி விவரம் வச்சிருக்கேன்.
ம். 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 ம்.
யார் கொடுக்கக்கூடிய புள்ளி விவரம்? ரிசர்வ் பேங்க் கொடுக்கக்கூடிய புள்ளி விவரம், பாராளுமன்றத்துல சொல்லப்பட்ட புள்ளி விவரம். பாராளுமன்றத்துல வராக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டு இருப்பதில் 89% பெரிய கடன்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். பெரிய
அப்போ நீங்க அதை உண்மையை சொல்லாம MSME தான் பணம் கட்டல, அவங்க தான் வராக்கடன் சொன்னா எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க.
ம்.
அதே நேரத்துல இந்த பெரும் நிறுவனங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடன் வந்து மிக குறைந்த வட்டியில ரிசர்வ் பேங்கினுடைய 2024 உள்ள ஒரு அறிக்கை, பிஎஸ்ஆர் ரிப்போர்ட்னு ஒரு ரிப்போர்ட் இருக்கு. அதுல 449 பேர் 100 கோடிக்கு மேல் வாங்கிய கடனுக்கு வங்கிகள் வசூலிப்பது 5% குறைவாக.
ம். <laughs>
நீ அதை எம்எஸ்எம்இக்கு நீ ஏன் கொடுக்க கூடாது?
ம். ம்.
விவசாயிக்கு ஏன் அந்த மாதிரி குறைந்த வட்டியில வட்டி கடன் கொடுக்க கூடாது?
அதே மாதிரி நிறைய சலுகைகள், சப்சிடி இதுவும் கொடுத்துருக்குறாங்க நிறைய கம்பெனிகளுக்கு, சப்சிடி மாதிரி பெரிய பெரிய
நிறைய. ஒண்ணு டாக்ஸ்ல கார்பரேட் டாக்ஸை குறைச்சாங்க, வெல்த் டாக்ஸை அபாலிஷ் பண்ணாங்க. இது போக இப்போ ப்ரொடக்டிவிட்டி லிங்க்டு இன்சென்டிவ்னு சொல்லி நீங்க ஏற்றுமதி அதிகரிக்கிறதா இருந்தா அதுக்கு வந்து நீங்க மூலதனம் போட்டதை விட கூடுதல் பணம் அரசாங்கம் கொடுக்குது.
இன்சென்டிவ் ம்.
ஆனா அந்த தொழில்கள்னால வேலை வாய்ப்பு உருவாகல.
இடையில குமாரசுவாமி ஒரு சார்ஜ் வச்சிருந்தாங்க. குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு செமிகண்டக்டர் அமெரிக்கன் நிறுவனத்துக்கு அவ்வளோ இன்சென்டிவ் கொடுத்துருக்கிறீங்க, ஆனா கர்நாடகாலேயே சிறு குறு தொழிலாளர்கள் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நீங்க அவர்களுக்கு கொடுத்தா லட்ச வேலைகளை அவங்க உருவாக்கி இருப்பாங்க, ஒரு சில ஆயிரம் வேலை வாய்ப்புகள் தான் அந்த நிறுவனம் உருவாக்கி இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டே வச்சார்.
அது உண்மையான குற்றச்சாட்டு. அவர் ஏதோ பேசினாரு, அதுக்கு பிறகு அவர் அதை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்ப சைலண்ட் ஆயிட்டாரு.
சைலண்ட் ஆயிட்டார். <laughs>
இருந்தாலும் அப்பப்போ சொல்றாரு, நான் ஹெச்எம்டியை திருப்பி கொண்டு வருவேன், இது RINL
ம். ம்.
விசாகப்பட்டினம் ஸ்டீல் பிளான்ட்டை மூட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதை அவர் அமுல்படுத்துறதுக்கு பிரதமருடைய அலுவலகம் அனுமதிக்குமா இல்லையான்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம்.
இப்ப நான் இன்னைக்கு பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னா, இந்த பொருளாதார வளர்ச்சி குறியீடுகள் என்பது ரொம்ப மோசமாக இருக்குதுன்னு சொல்லி பல்வேறு அறிக்கைகள் வந்திருக்கு.
ம்.
பெண்ணை கூட இந்து பத்திரிகையில வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு வேலை வாய்ப்பை கூடுதலாக உருவாக்கணும்னு சொன்னா பொருளாதாரத்துல மாற்றம் வரும்னு ஒரு கட்டுரை வந்தது.
ம்.
2 நாளைக்கு முன்னால பேராசிரியர் முனைவர் அருண்குமார் வந்து எழுதின கட்டுரையில புதுசா இப்போ ரிசர்வ் பேங்க்கும் அரசாங்கமும் கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் பொய்யான புள்ளி விவரங்கள்,
ம்.
உண்மையான புள்ளி விவரங்கள் கொடுக்கப்படவில்லைன்னு அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இப்போ அதே குற்றத்தை தான் நான் இப்போ குற்றச்சாட்டை நான் முன்வைக்கிறேன்.
ம்.
இந்த பொருளாதார அறிக்கையில் உண்மைகள் மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு பொருளாதார அறிக்கையை அடிப்படையாக வைத்து ஒரு பட்ஜெட் தயாரிக்கப்பட்டால் அந்த பட்ஜெட் மீண்டும் தவறான வழியில் தான் செல்லும்.
இன்னைக்கு மக்களுக்கு தேவை என்ன, மக்கள் எதிர்பார்க்கிறது என்ன, தேர்தலில் எதை மக்கள் ஒரு பிரச்சனையாக பார்த்தாங்கன்னு சொன்னா முதல்ல வேலையின்மை, ரெண்டாவது விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துதல், மூணாவது மதச்சார்பின்மையை பாதுகாப்பது, அரசியல் சாசனத்தை பாதுகாப்பது.
வேலை வாய்ப்பு.
அதுலதான் இன்னைக்கு அந்த பாராளுமன்றத்துல விவாதம் எடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக அந்த கன்வர் யாத்திரை பிரச்சனையும் வரப்போகுது. அதுல இப்போ உச்ச நீதிமன்றம் இப்போதைக்கு நீங்க அந்த அவங்க கொடுத்திருக்கிற தடை உத்தரவு நீ வந்து இந்த மாதிரி அந்த ரெண்டு மாநிலத்துல உத்தரப்பிரதேசத்திலையும் உத்தரகாண்ட்லயும் என்ன உத்தரவு போடுறாங்க, எல்லா சின்ன தெருவோர வியாபாரி உட்பட அவனுடைய பேர் என்னன்னு எழுதி ஓட்டணும். அப்போ அதுக்கு என்ன உள்நோக்கம்? இஸ்லாமியர்களுடைய கடைகள்ல நீ பொருள் வாங்காத அப்படின்றது. ஆனா இன்னைக்கு லக்னோவில் இருக்கக்கூடிய கபாப், லக்னோ ரொம்ப ஃபேமஸ் வந்து கபாப்,
ஆமா.
இறைச்சியை கபாப்னு பக்குவத்துல விற்கிறது வந்து லக்னோ கபாப்ன்றது உலக அளவுல பிரபலத்துக்கு. யார் தயாரிக்கிறாங்க? இஸ்லாமியர்கள் தான் தயாரிக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய மால் யார் நடத்துறாங்க? இஸ்லாமியர்கள் நடத்துறாங்க. இந்தியா முழுவதும் நீங்க பார்த்திருப்பீங்க லுலு மால் கேரளாவுல இருக்குது, இந்தியாவுல பல இடங்கள்ல இருக்கு, வெளிநாடுகள்லயும் இருக்குது.
ஆமா.
அது ஒரு இஸ்லாமியரால் நடத்தப்படுகிறது. அப்போ அங்கெல்லாம் போய் நீங்க வந்து உத்தரப்பிரதேசத்திலேயே லுலு மால் இருக்கு. அப்ப லுலு மால்ல போய் நீங்க பொருள் வாங்க முடிய கூடாதுன்னு சொல்ல முடியுமா? சொன்னா அந்த மாநிலத்தினுடைய பொருளாதாரமே பாதிக்கப்படும். அப்போ இந்த சாதாரண மக்கள், ஏழை மக்கள், சின்ன சின்ன வேலை செய்யக்கூடிய சின்ன சின்ன வியாபாரிகளை கஷ்டப்படுத்துற மாதிரி இந்த மாதிரி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறது.
கண்டிப்பா.
அதை கண்டித்து தான் உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றம் தற்காலிகமாக ஏதோ ஒரு ரிலீஃப் கொடுத்திருக்குது. ஆனா இது பாராளுமன்றத்துல கட்டாயமாக பேசப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா மக்கள் ஓட்டு போடும்போது மதச்சார்பின்மையை பாதுகாக்கணும்னு விரும்பிதான் ஓட்டு போட்டிருக்காங்க. மதவெறியை ஏற்றுக்கொள்ளல, மக்களுக்கு மத நம்பிக்கை இருக்குது. அதான் நம்ம வந்து அயோத்தியில பார்த்தோம். பைசாபாத் தொகுதியில அயோத்தி இருக்கக்கூடிய பகுதியில வெற்றி பெற்றது எதிர்கட்சி. இப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாம இல்ல, நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஆனா கடவுள் வேற, அரசியல் வேற. அரசியலுக்காக கடவுளை பயன்படுத்தாதன்றதுல அவங்க தெளிவா இருக்காங்க. என்னை பொறுத்தவரையில இறுதியாக சொல்ல விரும்புறது என்னன்னு சொன்னா, இந்த பொருளாதார அறிக்கை என்பது ஒரு தவறான அறிக்கையாக, பொய்களை உள்ளடக்கியதாக, தவறான புள்ளி விவரங்களை உள்ளடக்கிய அறிக்கையாக இருக்கிறது.
ம்.
இதன் அடிப்படையில் நாளை பட்ஜெட் வரும் என்றால் இந்த பட்ஜெட் மீண்டும் ஏழைகளின் வயிற்றில் அடிப்பதாகவும் வேலையின்மையை அதிகரிப்பதாகவும் இருக்கும்.
ம்.
அதற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கட்டாயமாக வலுவான குரல் எழுப்ப வேண்டும், எழுப்புவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
கண்டிப்பா தோழர். இறுதியா ஒரே ஒரு கேள்வி. இப்போ இந்த இவங்க கொண்டு வரக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளுமே மக்களுக்கு விரோதமாக தான் இருக்கு. சமூக வலைதளங்கள் மூலமாக நம்ம எளிதா பார்க்க முடியுது. மக்கள் இத விரும்பல, இவர்கள் அராஜக போக்கோட நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் யாருக்காக செய்யறாங்க? இப்ப அடுத்து 3 மாநில சட்டமன்ற தேர்தல் இருக்கு. இதெல்லாம் என் தேர்தலில் எதிரொலிக்குமா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இதை தாண்டி கூட்டணி கட்சிகள் இவர்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுக்கும் இணங்கி போவாங்களா? ஏன்னா அவர்களுடைய அரசியல் எதிர்காலமும் இதுல இருக்கு. அந்த பார்வை எப்படி தோழர் பார்க்க?
எதற்காக இந்த கொள்கைகளை அமல்படுத்துகிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த அரசு பெருமுதலாளிகளுக்கு ஆதரவான அரசு.
ம்.
நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்ல, 3 மாசமா ஒரு கல்யாணம் நடக்குது,
ஆமா.
அங்க யாரெல்லாம் வர்றாங்க, எத்தனாயிரம் கோடி செலவிடப்பட்டிருக்கிறது, அதற்காக அரசு செலவு எவ்வளவு நடந்திருக்குது.
<laughs> ம்.
மும்பையினுடைய ஒரு பகுதியில மொத்த பயணமும் ரத்து செய்யப்பட்டு முழுக்க முழுக்க அந்த ரோடு எல்லாமே அவங்களுக்குன்னு கொடுத்துட்டாங்க.
ம்.
அவங்களா போய் ஒரு புதிய இது கட்டுறாங்க, என்னது ஜூ, மிருக காட்சி சாலை யாரு நடத்துவாங்க?
வன்டாரா?
அரசாங்கம் நடத்த வேண்டியது. ஏன்னா அவங்க இப்படி வெளிநாட்டுல இருந்து ஆட்கள் வந்து குவிகிறாங்க.
ம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் பணக்காரர்கள்லாம் அங்க போய் நிக்கிறாங்க. பெரிய நட்சத்திரங்கள் போய் ரஜினிகாந்த் உட்பட போய் அங்க நின்று டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ இப்படிப்பட்ட பெருமுதலாளிகளுக்கு ஆதரவாகத்தான் இன்னைக்கு அரசு இருக்கிறது.
ம்.
அவர்களுக்காகத்தான் குறைந்த வட்டியில கடன் கொடுக்கப்படுகிறது, கடன் தள்ளுபடி செய்யப்படுகிறது, வரி குறைக்கப்படுகிறது.
ம்.
அப்ப இது வந்து அவங்க தெளிவா இருக்காங்க.
ம்.
நமக்கு தேர்தல்ல என்னதான் வந்தாலும் கடைசியில உதவி செய்யறதுக்கு பணம் தர்றதுக்கு இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்கள வச்சு எப்படியாவது நம்ம ஓட்டுகள் வாங்கிடலாம், அதுக்கு மேல அந்த அதிகாரிகளை பயன்படுத்தலாம். இப்போ உத்தரப்பிரதேசத்துல தேர்தலுக்கு பிறகு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்கெல்லாம் தோத்தாங்களோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், மாவட்ட ஆட்சித்தலைவர்களை உடனே மாற்றிட்டாங்க.
ம். <laughs>
மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் எலக்ட்ரல் ஆபீசர்.
ம்.
அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சொல்லுதுன்னா என்னங்க அநியாயம்?
எந்த அளவுக்கு?
ஒரு அரசாங்க அதிகாரியோட வேலை தேர்தலை நேர்மையா நடத்துறதா இல்ல தவறான முறையில நடத்தி அவங்கள ஜெயிக்க வைக்கிறதான்னு கேள்வி வருது இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அவங்க இன்னைக்கு இந்த மாதிரி பல்வேறு துள்ளுமுள்ளுகளை வைத்து அல்லது ஏதாவது புதிய பிரச்சனைகளை உருவாக்கி நம்ம தேர்தலை சந்தித்துக் கொள்ளலாம் அப்படின்றது. ஆனா எக்காரணம் கொண்டு அவங்க வந்து இந்த பெருமுதலாளிகளை கைவிடுவதாக இல்லை.
ம்.
இப்ப இந்த பெருமுதலாளிகளுக்கு ஆதரவான கொள்கைகள் தான் உருவாக்கப்படுகிறதுன்றதுக்கு தான் இந்த பொருளாதார அறிக்கையே உதாரணமாக இருக்கிறது. அப்பட்டமான பொய் சொல்றாங்க இல்லையா? 1% பேர்கிட்ட இருக்கிறது 6.6 to 7% தான் அவங்களுடைய சொத்துன்னு சொல்றதே ஒரு மிகப்பெரிய பொய்.
ம்.
அப்போ இது யாருக்கு சாதகமாக நிற்கிறாங்கன்றது இதுல இருந்து கிளியரா தெரியுது.
கண்டிப்பா.
அடுத்தது என்ன கேட்டீங்க?
கூட்டணி கட்சிகளுடைய ஒத்துழைப்பு, அவங்க எதிர்ப்பு தெரிவிப்பு.
கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரையில இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் வந்து ஜனதாதள் யுனைடெடும் தெலுங்கு தேசம் கட்சியும் தான்.
ம்.
கூட வந்து அந்த ஹிந்துஸ்தான் அவாமி மோர்ச்சான்னு ஒண்ணு இருக்கு, அதுல ஒரே ஒரு எம்பி, அவர் மினிஸ்டர்.
சிராக் பஸ்வான் அப்புறம்
அவங்க இந்த காலகட்டத்துல அவங்க கேட்கறதெல்லாம் எங்களுக்கு பணம் கொடு, பணம் கொடு, பணம் கொடு. நிதிஷ் ஒரு பெரிய பட்டியல் கொடுத்திருக்கிறாரு.
ம்.
30,000 கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல எங்க மாநிலத்துக்கு ஒதுக்கிறீங்க. இவர் என்ன கேட்கிறாரு? அமராவதியில தலைநகரம் கட்ட போறோம், அதுக்காக 1,00,000 கோடி தாங்கன்னு கேட்கிறாரு.
ம்.
அவங்க கோரிய கொள்கை பட்டியெல்லாம் பணத்தோட இருக்குதே தவிர இந்த கொள்கை ரீதியாக தலையிடக்கூடிய அளவுக்கு அவங்க இன்னும் யோசிக்கல.
வரல. ம்.
பிரச்சனைகள் வலுவாகும் போது, போராட்டங்கள் வெடிக்கும் போது அப்போதான் யோசிக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
அப்ப அது வந்து எதிர்கட்சிகள் முதல்ல செய்ய போகுது. அது செய்யும் போது வேற வழி இல்லாமல் அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களும் அதை பற்றி பேச வேண்டியது இருக்கும். தெலுங்கு தேசமும் பேச வேண்டியிருக்கும். ஜனதாதள் யுனைடெடை பொறுத்தவரை ரொம்ப சிக்கல்ல மாட்டுவாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு அடுத்த தேர்தல் வரப்போகுது.
தேர்தல்.
ஸோ தேர்தலில் வரும்போது அவங்க இந்த மாதிரி தப்புக்கெல்லாம் துணை போனால் நிச்சயமா மக்கள் ஓட்டு போட போறதில்லை.
ம்.
அதனால அதெல்லாம் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம், எப்படி எதிர்கட்சிகள் கூடால இவங்க வர்றாங்களா, இல்ல கூட்டணி கட்சி அதனால நம்ம அவங்க என்ன தப்பு பண்ணாலும் ஏத்துக்கிடுவோம்னு இருக்கிறாங்களா. நம்ம நாள் இருக்க முடியாது, இருந்தா அவங்களுடைய சர்வைவல் கேள்விக்குறி ஆயிரும்.
கண்டிப்பா. ம்.
பட் இப்போதைக்கு அவங்க வந்து உடனடியாக ஆட்சியை கவிழ்த்து விடுவதற்கோ அல்லது எதிராக குரல் எடுப்பதற்கோ தயாராக இல்லை என்றுதான் கண்கூடாக பார்க்கிறோம்.
நிச்சயமா தோழர். தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கும் நேரத்துக்கும் நன்றி தோழர்.
நன்றி, வணக்கம்.